ஹலோ மக்களே, தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கனால திமுக அரசு பல அசத்தல் அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்காங்க. அது என்னன்னு நாம் இப்ப பார்க்கலாம். 2026 தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாசங்கள் தான் இருக்கு. பிரதான அரசியல் கட்சிகள் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக பல திட்டங்களை தீட்டிட்டு இருக்காங்க. தமிழகத்தை இப்ப ஆழ்ந்துட்டு இருக்கக்கூடிய முதலமைச்சர் MKStalin தலைமையிலான திமுக அரசு தேர்தல் தயாரிப்பு பணிகளில் ஈடுபட்ட நிர்வாகிகளை முழு வீச்சில் களமிறக்கியிருக்காங்க. அதோட கூட்டணி வியூகங்கள், தொகுதி மற்றும் வேட்பாளர் தேர்வுகள் போன்ற ஆயத்த பணிகளையும் திமுக தொடங்கியிருக்காங்க. இது மாதிரியான அரசியல் நகர்வுகளோட சேர்த்து மக்கள் நலன் சார்ந்த பல மெகா திட்டங்களையும் தேர்தலுக்கு முன்னாடி அமல்படுத்துறது மூலமா வாக்காளர்களை கவரக்கூடிய திட்டத்தையும் திமுக அரசு கையில வச்சிருக்காங்க. 2026 சட்டப்பேரவை தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் வரக்கூடிய பிப்ரவரி அல்லது மார்ச் மாசத்துல அறிவிக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறமா அரசு எந்த ஒரு புதிய திட்டத்தையும் அறிவிக்க முடியாது. அதனால அதுக்கு முன்னாடியே இந்த டிசம்பர் மாசத்திலேயே 3 முக்கிய திட்டங்களை செயல்படுத்த திமுக அரசு ரொம்ப தீவிரமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. மகளிர் உரிமை திட்டத்தோட விரிவாக்கத்தை 2021 சட்டப்பேரவை தேர்தலில் மிகப்பெரிய பேசு பொருளா இருந்த இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் இருந்துச்சு. பெண் வாக்காளர்களை கவரக்கூடிய நோக்கில் திமுக ஆட்சி அமைச்சாங்கன்னா குடும்ப தலைவிக்கு மாசந்தோறும் 1000 ரூபாய் வழங்குன்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. திமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்ச நிலையில முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை குறிக்கிற விதமா கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்ற பெயர்ல இந்த திட்டத்தை போன 2023 செப்டம்பர் மாசத்துல இருந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இந்த திட்டத்துல சுமார் 1,20,00,000 பெண்கள் பயனாளர்களா இருக்காங்க. இவங்களுக்கு மாதந்தோறும் 15ஆம் தேதி போல ரூபாய் 1000 வங்கி கணக்குல நேரடியா செலுத்துறாங்க. இந்த திட்டத்துல கூடுதலான மகளிர் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசு தொடர்ந்து கோரிக்கை முன் வச்சிட்டு இருந்தாங்க. இதை ஏத்துக்கிட்ட தமிழக அரசும் லட்சக்கணக்கான பெண்கள்கிட்ட இருந்து புதிய விண்ணப்ப மனுக்களை வாங்கியிருக்காங்க. இந்த விண்ணப்ப பரிசீலனை நடவடிக்கைகள் முடிஞ்சு இறுதி கட்டத்தை அடைஞ்சிருக்க நிலையில வரப்போற டிசம்பர் 15ஆம் தேதியில இருந்து புதிய பயனாளர்களுக்கும் இந்த உரிமை தொகையானது கிடைக்கும்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு பாணியில கர்நாடகா, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், டெல்லி, பீகார்னு சொல்லிட்டு பல மாநிலங்கள்லையும் இந்த பெண்கள் மகளிர் தொகை திட்டத்தை வெவ்வேறு வடிவங்கள்ல அரசியல் கட்சிகள் வெற்றிக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. விலையில்லா லேப்டாப் திட்டத்தையும் மறுபடியும் கொண்டு வர போறதா திமுக அரசு அறிவிச்சிருக்காங்க. அதோட தனியார் கல்லூரிகள்ல பயிலக்கூடிய தமிழக அரசோட தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், 7.5% இடஒதுக்கீடு இதுல பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் விலையில்லா லேப்டாப் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தமிழர் திருநாளான தைப்பொங்கல் பண்டிகையை தமிழ்நாடு அரசு சார்பில் எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வருஷந்தோறும் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படுறது வழக்கமா இருக்கு. பொங்கல் பரிசு தொகுப்புல குறைஞ்சது 1000 நிச்சயம் கிடைக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதே வேளையில இந்த தொகை 4000 வரைக்கும் கூட போலான்னு சொல்லிட்டு பேச்சும் அடிபட்டு இருக்கு. இந்த பொங்கல் பரிசு பணம் தொடர்பான அறிவிப்பு டிசம்பர் மாசம் இறுதியில வெளியாகும்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. நன்றி.